மைனஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அது மத்தவங்க மாறுபடலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த பாட்டுமே மனசுல நிக்கல.
Background music
Background music is okay, பாட்டு மனசுல நிக்கல. அதே மாதிரி எஸ்கேவோட இன்ட்ரோ சீனை நான் லைக் பண்றேன்.
டக்குன்னு ஒரு மாதிரி போட்டாங்க.
ஏன்னா வில்லனுக்கு காட்டின இன்ட்ரோ சீனு கூட நல்லா இருந்துச்சு. எஸ்கேக்கு காட்டின இன்ட்ரோ சீனை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இவங்க கொடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா எஸ்கேவை நான் எப்போ பார்க்க வரேன்னா அமரன்ற ஒரு மிகப்பெரிய இட்டுக்கு அப்புறமா பார்க்க வரேன். சோ அந்த கிரேஸ்ல அந்த ஆடியன்ஸ் உட்கார்ந்து இருக்கும்போது அவர் சும்மா நடந்து வர மாதிரி காட்டுறது நான் லைக் பண்ணல. மத்தபடி படம் is okay. Family audience கண்டிப்பா வந்து பார்க்கலாங்க, சூப்பரா இருக்கு. இன்னொன்னு சொல்லணும், அந்த ஹீரோயின் நல்லா இருக்காங்க. அந்த ஹீரோயின் வந்து நான் ரொம்ப லைக் பண்ணுவேன். ஏஸ் படத்துலயே சூப்பர் அழகா இருப்பாங்க.
ஏஸ் பட்டு
இந்த படத்துலயும் அவங்கள அழகா காட்டியிருக்காங்க. அந்த மென்டல் டிசார்டர் ஒண்ணு இருக்கு, கஜினில நம்ம இவர் எடுத்திருப்பாரு ஏஆர் முருகதாஸ்.
அது ஒரு வேற வேற தானே.
அது வேற இது வேற. பட் அவருக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணி கதையில எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்றது வந்து ஏஆர் முருகதாஸ் வந்து சூப்பரா எடுத்துட்டு போயிருக்காரு. அந்த ப்ராப்ளத்தோட டிராவல் பண்ணும்போது அப்பப்போ அந்த டிரான்ஸ்ஃபார்ம் வருதும், அப்பப்போ அவருக்கு வந்து ஒரு ஹைப் கொடுப்பாங்க. ஓ இப்படியா, அப்போ நீ போ ராசா, நீயே பாத்துப்ப போல உன் வாழ்க்கைன்னு வரும்போதெல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்க படம்,
வில்லனுக்கு கூஸ் பம்ப் சீன் பாத்துருக்கீங்களா? வில்லனுக்கு வந்து ஒரு பயங்கரமான சீன்ஸ் தான் கை தட்டுவாங்க ஆடியன்ஸ். அது இந்த படம் தான் பாப்பீங்க. உண்மையிலுமே செம்மையா பண்ணிருக்காரு வில்லன். எப்படி சொல்றேன்னே தெரியல பிரதர், வேற லெவல் பண்ணிட்டாங்க.
நல்லா இருக்குங்க. ஒன்னே ஒண்ணுங்க, எல்லாரும் சொல்றாங்க, மெயினா ஒரு சேனல் சொல்லிட்டு போச்சு, நீ வந்து துப்பாக்கி வந்து விஜய் சார் கொடுத்த பிறகுதான் இந்த மாதிரி படம் ஹிட் ஆகுதான்னு ஒரு சேனல் சொல்லிட்டு போச்சு.
என்ன அந்த மாதிரிலாம் கிடையாது.
சிவகார்த்திகேயனுக்கெல்லாம் துப்பாக்கி பத்தாதுங்க, பீரிங்கன் கொடுக்கணும். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி உடைய ஆளு, அந்த அளவுக்கு நடிப்பு திறமை உடைய ஆளு. ஒண்ணும் இல்ல, விஜய்க்கு வந்து ஆடதான் தெரியும், எஸ்கேக்கு பறக்கவே தெரியும், நடிக்க தெரியும்.
நடிக்க தெரியும்
ஏன்னா டான்ஸ வந்து பாத்தீங்கன்னா இப்பத்தி ஹீரோஸ்ல மிக சூப்பரா ஆடக்கூடியவர் வந்து சிவகார்த்திகேயன் சார். அவ்வளவு அழகா டான்ஸ வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவார், சூப்பரா நிற்பார். அந்த அளவுக்கு தான் கிரேஸ் ஏத்தி வச்சிருக்காரு. பட் இதுல என்னன்னா அவருக்கு அந்த பெர்ஃபார்ம் பண்ற டான்ஸ் அந்த ஸ்டெப்ஸ் கிடையாது. ஏன்னா இது கொஞ்சம் சீரியஸா போறனால இங்க காமெடி பண்ணலாம் இடம் இல்லைன்றனால அந்த சீன்ஸ் இல்ல. மத்தபடி சூப்பரா கலக்கியிருக்காரு சிவகார்த்திகேயன்.
படத்துல வந்து
ஏஆர் முருகதாஸ்க்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக். எஸ்கேக்கு வந்து அந்த கம்பேக்கை மெயின்டைன் பண்ற ஒரு கம்பேக் மெயின்டைன் பண்றோம்.
அவருக்கு என்ன கம்பேக், அவருக்கு என்ன கம்பேக்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.